ஏ சுபாஷே, இங்கே வா. உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கட்டேடி அப்படிங்கிற வாக்கியாங்கரைக்கு தாங்க மீன் பிடிக்க வந்திருக்கோம். வீடியோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும். ஏன்னா வெயில் வந்து ஆரம்பிச்சிட்டு பதினோரு மணி, அதனால் வெயில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கிளியராக இல்லை. அதாவது வீடியோ கிளியராக இருக்காது, ஓரளவு கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும். இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. இன்றைக்கி நம்ம மீன் பிடிக்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். ஏகப்பட்ட வீடியோவில் மீன் பிடிக்கிறத பார்த்துருப்பீங்க. ஆனால் நம்ம ஒரு மீன் கூட பிடிக்க மாட்டோம். அதை பாருங்கள் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு. இங்கே பாருங்க, நீங்கள் தூண்டி போட போகிறோம். அதுக்காக இதெல்லாம் சின்ன வயசில் வந்து தூண்டி போடுறது, ஒரு மீன் கூட மாட்டாது. இன்னும் தூண்டி கட்டலைங்க, தூண்டி இப்போ தான் கட்ட போகிறோம். இங்கே பாருங்கள் நம்ம ஏரியா எப்படி இருக்குன்னு பாருங்கள். பசங்க எல்லாரும் வந்திருக்காங்க. இன்றைக்கி நம்ம ஒரு மீனாச்சும் பிடிக்காம வீட்டுக்கு போகிறதில்ல அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. வாங்க மீன் பிடிக்கிற ப்ராசஸ் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். நான் மீன் மாட்டுதா இல்லையா?
இன்னும் மாட்டோம் என்னதான்.
இதை பாருங்க,
இப்போ வரிசையா தூண்டில மாட்டுறாங்க.
ஒருத்தர் கூட மீன் மாட்டாது இங்கே. இங்கே பாருங்க, மீன் பாதியை சாப்பிட்டுட்டு பாதியை தான் வச்சுருக்கு. இதே மாதிரி தான் எல்லா தூண்டிலும் நடக்கும். உப்பு பிடிக்கிறாங்க, போய் பார்ப்போம்.
அதனே டக்குனு இழுத்தனா மூணு தான் இருக்கும் பார்த்துக்க.
தூண்டில மீன் மாட்டுறது முக்கியம் இல்லைங்க, ஃபஸ்ட்டு இந்த புழுவை மாட்டணும். அதுதான் பெரிய விஷயமே இங்கே. இது பாருங்க, புழு மாட்டுறது இவர் தான். இதில் கொஞ்சம் மாட்டி விடுங்க. புழு வந்து இங்கே கிடைக்கல. இன்னொருத்தர் வந்தாப்புல புழு எடுத்துட்டு அவர்கிட்ட ஆட்டையை போட்டாச்சு. மீன் கூட கிடைச்சிரும் இருக்கு, புழு கிடைக்க மாட்டேது. பாருங்க பாருங்க, புழு மாட்டுறது. புழு மாட்டுறது கொஞ்சம் ரிஸ்க்குங்க. அந்த முள் பார்த்தீங்கன்னா நம்ம கையில் ஏறிடும். கரெக்டாக கொஞ்சம் பார்த்து மாட்டணும். இதெல்லாம் நமக்கு தெரியாது, இருந்தாலும் முன்னாடி உள்ளதை சொல்கிறேன். ஃபுல்லாக மாட்டுறோம். இன்றைக்கி நம்ம ஒரு மீனை பிடிக்கிறோம். இங்கே பாருங்க, மாட்டியாச்சு புழு. இப்போ மீன் மாட்டுதான்னு பார்ப்போம் வாங்க. மீன் பிடிக்க வந்தோம்னா ஒரு பத்து பேர் வந்தோம்னா வச்சுங்களேன், அதில் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா எந்த வேலையும் பண்ண மாட்டாப்புல. அவரோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, மீன் எங்கே இருக்குது, மீன் எங்கே நிறையா இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்காக ஒரு இந்த பாருங்க, அந்த பையன் தான் இங்கே வந்து பிடிக்க சொல்கிறாப்புல. போய் அங்கே மாட்டுதான்னு பார்ப்போம். அதை மாதிரி இன்னும் ரெண்டு மூணு இருக்குது. மீனே மீன் மாட்டுதா இல்லையா, இவங்க சொல்கிறதுலேயே நம்மளுக்கு கடுப்பாகும். இந்த மாதிரி குரூப் இருக்குது, நான் காட்டுறேன் உங்களுக்கு வாங்க. நம்ம மீன் பிடிக்கிற ஸ்பாட்டை காமிக்கிறோம்.
இங்கே போட்டு பார்ப்போம். இன்னைக்கு நம்ம இன்னைக்கு ஒரு மீன் பிடிக்காம போறது கிடையாது, கண்டிப்பா வந்து பிடிக்கிறோம். மீன் பிடிச்சானா என்ன காட்டு? இங்க பாருங்க, இங்க ஒரு மீன் மாட்ட போகுதுன்னு நினைக்கிறேன். பாப்போம் இருங்க, இழுக்குது பாருங்க. மாட்டிக்கிட்ட வெற்றிகரமா ஒரு மீனை பிடிச்சாதீங்க. இந்த மீன் மாட்டல, இது சும்மா இன்னொரு பையன் பிடிச்சான். வீடியோக்காக காட்டுறேன், தப்பா எடுத்துக்காதீங்க. நம்ம நானும் ரொம்ப நேரமா பார்த்து கொத்திக்கிட்டே இருக்கேன், நான் இழுக்கவே மாட்டேது. மீன் பிடிக்கிறதுக்கு பொறுமை தான் அவசியம். பார்ப்போம். கொத்துது, ஆனா பிடிக்க முடியல. மாட்டிக்கிட்டியா? ஆமா, கடைசியா ஒன்னே ஒன்று பிடிச்சாச்சுங்க. ரெண்டு மணி நேரம் போராட்டத்துக்கு பிறகு ஒரே ஒரு மீன் மாட்டியிருக்கு பாருங்க. இது இது வந்து பாருங்க, கெண்டை மீன்னு சொல்லுவாங்க, கெண்டை குஞ்சி. இப்படி இப்படி பார்த்தீங்களா? இங்கே நிற்கிற எல்லாருக்குமே வயசு நாற்பதாவது. பாருங்க எத்தனை பேர் நிற்கிறாங்க பாருங்க. எல்லாம் சின்ன வயசுலேருந்து மீன் பிடிச்சிருக்காங்க. இன்னும் ஒரு கூட ஒரு மீன் கூட பிடிக்கல. நம்ம கூட ஒரு மீன் பிடிச்சிட்டோம், யாரும் இன்னும் பிடிக்கல பாருங்க. சும்மா சொன்னா நாற்பதெல்லாம் கிடையாது, எல்லாம் சின்ன சின்ன புழுவை தான் பாருங்க. ரொம்ப நேரமாக போட்டுட்டு இருக்காப்புல தூண்டி. அதில் இது கிடையாது, புழு கிடையாது, வெறும் தூண்டியை போட்டிருக்கான். இந்த பாருங்க, சும்மா வீடியோ எடுக்கிறேன்னா உடனே தூண்டியை போட்டுட்டு இழுத்துட்டு இருக்கான் பாருங்க. அந்த பையன் பதினோரு மணிக்கு வந்தாப்புல இன்னும் அந்த தெப்பத்தை கட்டிக்கிட்டே இருக்காப்புல பாருங்க. இன்னும் தூண்டி போடல, தெப்பத்தை தான் கட்டுறாப்புல, திருப்பி போடுறாப்புல, கட்டுறாப்புல. இன்னும் ஒரு மீன் கூட பிடிக்கல. இங்க பாருங்க, இந்த சின்ன உண்டு வாய்க்கால் இருக்குல்ல, இது வந்து கிராமத்துலலாம் ஒரு இதுக்கு பயன்படுத்துவாங்க. கிராமத்துல இருக்கிறவங்களுக்கு தெரியும் எதுக்கு பயன்படுத்துவாங்கன்னு. தெரிஞ்சா சொல்லுங்க, அது சொல்லக்கூடாது, அதனால நீங்களா தெரிஞ்சா கண்டுபிடிங்க. சரி, ஒரு வழியா ஒரு மீனை பிடிச்சாச்சு. மணி ரெண்டாயிட்டு போய் சாப்பிட போவோம். பொறுப்பை இன்னொரு பையன்கிட்ட ஒப்படைச்சாச்சு. இந்த பாருங்க, இந்த பையன் தான் அந்த தொண்டிக்கு சொந்தக்காரன். அவன்கிட்ட கொடுத்துட்டு நம்ம கிளம்புவோம். போய் சாப்பிட்டுட்டு அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.